அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் தொன்னூற்று இரண்டு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். நான்கு ஜம்பூத்வீப ஐராவத கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் ஜம்பூத்வீப சுதர்சனமேரு ஐராவத க்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ ஸ்ரீதர தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமோ நமக.